வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சும்மா அடிச்சு பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. இந்த வெயிலை வேஸ்ட் பண்ணாம நம்ம ஜவ்வரிசி வடாம் போட்டு வச்சுக்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோல ஜவ்வரிசி வடாம் எப்படி போடுறதுன்றத டீடைல்ட் ரெசிபி காமிச்சிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் முந்தின நாள் அரை கிலோ ஜவ்வரிசி ஒரு பாத்திரத்துல போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் கார்த்தால ஃபர்ஸ்ட் நம்ம பச்சை மிளகா விழுது ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பத்து பச்சை மிளகாவும் கொஞ்சம் உப்பும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு குக்கரில் ரெண்டு லிட்டர் தண்ணி வச்சு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கூடவே பக்கத்தில் இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கால் லிட்டர் தண்ணி கொதிக்க விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி தேவைப்பட்டா ஊற்றிக்கலாம், முன்னாடியே ஊற்றிட்டா ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். ஃபஸ்ட்டு ரெண்டு லிட்டர் தண்ணியே போதும். அந்த ரெண்டு லிட்டர் தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த ஜவ்வரிசியை அதில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபுல்லாக ஜவ்வரிசி சேர்த்துட்டு கை விடாம கிளறிட்டே இருங்க. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிற ஜவ்வரிசி தண்ணியில கொதிச்சு நல்லா வெந்து கண்ணாடி பதத்துக்கு வரும். அது வரைக்கும் கிளறிட்டே இருங்க. இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சைட்ல வச்சிருந்த சுடு தண்ணியை இப்போ அதில் சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி தான் ஊற்றணும். சுடு தண்ணி ஊற்றி நல்லா கிளறிட்டே இருந்தோம்னா கண்ணாடி பதத்துக்கு வெந்து நம்ம ஜவ்வரிசி வ கூழு ரெடி ஆயிடுச்சு. இதை கீழே இறக்கி வச்சுக்கலாம். கீழே இறக்கி வச்ச உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த பச்சை மிளகா, உப்பு, விழுத அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அது நல்லா ஆறினதுக்கு அப்புறமா ஒரு மூணு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு அதோட ஜூஸை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்ல இந்த மாதிரி குட்டி குட்டியா வடாம் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நாள் நல்லா காய விட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட ஜவ்வரிசி வடாம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. அடுத்த வீடியோல பாக்குறேன். பாய்.